அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருடமும் அம்பிகைக்கு 4 விதமான நவராத்திரிகள் இருக்கிறது. நம் அனைவருக்கும் தெரிந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சாரதா நவராத்திரி கொலு பொம்மைகள் எல்லாம் வைத்து நாம் மிகவும் சிறப்பாக வழிபாடு மேற்கொள்வோம். அது தவிர ஆனி மாதத்தில் ஆஷாட நவராத்திரி என்றும், பங்குனி மாதத்தில் வசந்த நவராத்திரி என்றும், தை மாதத்தில் ஷியாமளா நவராத்திரி என்றும் மேலும் 3 நவராத்திரிகள் இருக்கிறது. இம்மாதம் 10ஆம் தேதியிலிருந்து ஷியாமளா நவராத்திரி தொடங்கி 18ஆம் தேதி நிறைவடைகிறது. ஷியாமளா என்றும் ராஜமாதங்கி என்றும் போற்றப்படும் இந்த அம்பிகையின் திருவுருவம் பச்சை திருமேனி. அதனால் ஸ்ரீ ராஜமாதங்கி மதுரை மீனாட்சி அம்பிகையின் சொரூபமாகவே போற்றப்படுகிறது. அம்பிகையின் மேலுள்ள பற்றின் காரணமாக மதங்க முனிவர் கதம்ப வனத்தில் கடும் தவம் இருந்ததாகவும் அதன் பலனாக அம்பிகையே தவ புதல்வியாக பிறந்ததாகவும் கூறப்படுகிறது. நாம் சாரதா நவராத்திரியில் எவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்பிகையின் நாமங்களை கொண்டு நாம் வழிபாடு மேற்கொள்கிறோமோ அதே போல ஷியாமளா நவராத்திரியும் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அம்பிகையின் ஸ்வரூபங்களை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த நவராத்திரியில் 9 நாட்களும் பூஜை செய்ய இயலாதவர்கள் முக்கிய தினங்களாகிய ரத சப்தமி, வசந்த பஞ்சமி, பீஷ்மாஷ்டமி போன்ற தினங்களில் பூஜை செய்வது மிகவும் சிறந்தது. ஷியாமளா நவராத்திரியில் 5வது தினமான வசந்த பஞ்சமியில் ஸ்ரீ சரஸ்வதி தேவி திரு அவதாரம் செய்ததாக ஐதீகம். விஜயதசமி போல் வடநாட்டில் வசந்த பஞ்சமி அன்று வித்யா ஆரம்பம் செய்கிறார்கள். ஷியாமளாதேவி மிகவும் எளிமையான வழிபாட்டையே விரும்புபவராக இருப்பதால் நாம் மிக எளிமையாக வீட்டிலேயே நாம் இந்த பூஜையை செய்யலாம். நாம் சாரதா நவராத்திரியில் கலசம் வைத்து வழிபடுவது போல் வழிபட வேண்டும் என்று நினைத்தால் கலசம் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் உங்களிடம் மதுரை மீனாட்சி அம்மனின் திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்தை வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் உங்களிடம் என்ன அம்பிகையின் திருவுருவ படம் இருக்கிறதோ அந்த அம்பிகையின் படத்தை வைத்து நாம் வழிபாடு மேற்கொள்ளலாம். இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கும் தினத்தன்று 2 வெத்திலை, ஒரு பாக்கு, 2 வாழைப்பழம், ஒரு மஞ்சள் கயிறு, 2 மஞ்சள், 1 ரூபாய் நாணயம் இவை அனைத்தும் படத்தின் அருகிலோ அல்லது கலசத்தின் அருகிலோ வைத்துவிட வேண்டும். அம்பிகைக்கு மிகவும் பிடித்தமான லலிதா சகஸ்ரநாமம் அல்லது அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வது மிகவும் சிறந்தது. மேலும் ரத சப்தமி மற்றும் பீஷ்மாஷ்டமி தினங்களில் செய்ய வேண்டிய பூஜை முறைகளை நான் தனி வீடியோவாக பதிவிடுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.